சிம்மம் ராசி ஜோதிட பிரியர்களே, ராகு கேது பெயர்ச்சி பலன் வழிபாடுகள். கேது பகவான் அடுத்த ஒன்றை ஆண்டுகள் உங்கள் ராசிக்கு தான் வருகிறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் ராகு பகவான், அதாவது இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்றை ஆண்டுகள் பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கேது பகவான் உங்கள் ராசியில் அமரும் போது மிகுந்த ஞானத்தை கொடுப்பார், ஒரு நல்ல அறிவை கொடுப்பார், கடவுள் பக்தியை கொடுப்பார். க சமய சார்ந்த விஷயங்கள் மூலம் நிறைய அணுகுமுறைகளை அற்புதமாக கொடுக்கக்கூடியவர். அப்போது அவ்வளோ ஞானங்கள் நமக்கு இருக்கும்போது ஏன் கேது பகவானை கெடுக்கிற கிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நம்ம விஷயங்கள் நம்ம சிந்தித்து பார்ப்போம். ஏன்னா கேது பகவான் யாரையும் கெடுப்பதல்ல. ஏன்னா கொஞ்சம் நமக்கு அதிக ஞானத்தில் சில விஷயங்களை இந்த உலகத்தில் நம்ம பேசும்போது பலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள கருத்து. அப்போ சில ஏற்றுக்கொள்ள முடியாத சில கருத்துக்களை நம்ம எதுக்கு தேவையில்லாமல் அடுத்தவங்ககிட்ட சொல்லி அந்த அதனால நமக்கு சில விளைவுகள் ஏற்படும் பார்த்தீங்களா? அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் கேது பகவான் அந்த இடத்துல இருக்கும்போது அதிக ஞானம் இருக்கும். உங்களுடைய சில விஷயங்களை உறவுகளோ நட்புகளோ நண்பர்களோ மனைவியோ பிள்ளைகளோ கூட சில நேரங்களில் உங்களுடைய நல்ல கருத்துக்களை கூட ஏற்றுக்கிட மாட்டாங்க. அதனால நம்ம நிறைய விஷயத்தில் மௌனம் சாதிக்க வேணும். மௌனம் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல உள்ள பெரிய ஒரு ஆயுதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் கே சிம்மராசிக்காரங்களே கொஞ்சம் கேது பகவான் இருக்கிறதுனால தினமும் விநாயகருடைய வழிபாடும் அதே மாதிரி சித்தர்களுடைய வழிபாடும் அற்புதமாக பண்ணுங்கள். அதன் மூலம் நமக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும். சில விஷயங்களை யார்கிட்ட சொல்லணுமோ அவங்ககிட்ட சொல்லுங்கள். சில விஷயங்களை யார்கிட்ட மறைக்கணுமோ அதை தைரியமாக மறைங்க. சில இடங்களில் ஒரு நல்ல இடங்களில் நம்ம போயிருப்போம், நிறைய அங்கே நன்மையான ஒரு விஷயமா இருக்கும். அதை சொல்கிறதுனால பலருக்கு அது இடைஞ்சலாக இருக்கும்போது நம்ம அந்த சொற்களை நம்ம விட்டு கொடுத்து அந்த சொற்களை சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதன் மூலம் நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த கேது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கெடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போகும். அதனால் கேது அதிக ஞானம் இருக்கும். ஞானத்தின் வழியாக நம்ம இறைவனை காணலாம், தெய்வ பக்தியை பண்ணலாம், பல ஆலயங்களுக்கு சென்று வரலாம். இதன் மூலம் கேதுவுடைய பலத்தை கொடுக்கலாம். ஆனால் ஏழாம் இடத்துல ராகு பகவான் சூப்பர். திடீர் கல்யாணம், கல்யாண யோகம் ரொம்ப சூப்பராக வரும். அதாவது நம்ம இதுக்கு எதிர்பார்த்த மாதிரியே மாப்பிள்ளை கிடைக்கும், எதிர்பார்த்த மாதிரியே பெண்ணு கிடைக்கும், நம்ம மனதுக்கு பிடிச்சவங்க அமையக்கூடிய அமைப்பு, பெற்றோர்களுடைய எதிர்ப்புகளை மீறி சிறப்பாக கல்யாணம் முடிக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி வரன் தேடியவர்களுக்கெல்லாம் சூப்பராக க என்ன செய்யும், வரன்கள் அமையக்கூடிய அமைப்புகள் ரொம்ப சூப்பராக அமையும். அதனால் கல்யாண யோகம் ரொம்ப சூப்பர். திருமணத்துக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்க அது கொஞ்சம் வயசு கூடிட்டுனா கூட இப்போ திடீர்னு கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க கூட மறுபடி அது மாப்பிள்ளையாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நம்மளை தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவியுடைய அன்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் உங்கள் மனைவிக்கு நல்ல ஒரு சிறப்பான வேலை கிடைக்கும். நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவருக்கு அற்புதமான வேலை, வெளிநாட்டு வேலை, இந்த மாதிரி வேலைகள் கிடைக்கிறதுனால செல்வ செல்வாக்குகள் ராகுடைய பலத்தால் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். சமூக வலைதளங்களில் பல நண்பர்களை நம்ம உருவாக்கலாம். நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய நெட்டு உலகத்தில் பல நண்பர்களை உருவாக்கலாம். அந்த நண்பர்களை எல்லாத்தையும் நல்லவர்கள் அப்படின்னு என்ன செய்யறாங்க, முழுசாக நம்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு தான் பின்னால் ஆபத்து. நல்லா பழகுவாங்க, ஆனால் பின்னால் சில நேரங்களில் நமக்கு கஷ்டங்களை கொடுத்துருவாங்க, அவமானங்களை கொடுத்துருவாங்க. யாரையும் முழுமையாக நம்பாதீர்கள்.
அதே மாதிரி கூட்டு தொழில்கள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சில உங்கள் தொழிலுக்கு சில நான் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன் அப்படின்னு கூட்டாளிகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. எதையுமே நீங்கள் கூட்டாளிகளை சேர்த்து கொள்ளலாம். அவங்ககிட்ட என்னென்ன தவஸ்தவேஜைகள்லாம் கரெக்டாக இது பண்ணணுமோ, எந்தெந்த விஷயங்களை எழுதி வாங்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக எழுதி வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். பாக பிரிவினைகள் இனிதே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவி இணைந்து கூட வெளிநாட்டில் வேலை தேடலாம், வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அன் அதாவது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சூப்பர். வெளிநாட்டு டூரிசம் போகலாம், பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன ஒரு துறையில் படிச்சிருந்தாலும் அந்த துறையான வேலைவாய்ப்பு உங்கள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். நண்பர்களுடைய உதவி ரொம்ப சூப்பராக இருக்கும். நண்பர்களுடைய உதவி வந்து உறவு ஒரு உறவு போல் நமக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல நாடுகளில் நமக்கு நண்பர்கள் இருப்பாங்க. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணலாம். அல்லது நம்ம சில பிஸ்னஸ்க்காக வெளிநாட்டு நண்பர்களை உருவாக்கலாம். அவர்கள் உங்களுக்கு பல வகையில் உதவி செய்வார்கள். உங்களுக்கு வெளிநாட்டு தொழிலதிபர்களோடு உங்களுக்கு ஒரு நட்புகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி பல வகையில் ராகுவுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக அமையும். ஆகவே இந்த ராகுவுடைய பயிற்சி இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு உங்கள் மனைவியோடைய ஓடு என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாரியம்மன் ஆலயத்துக்கு சிம்மராசிக்காரர்கள்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். நன்றி. தெய்வீக Marimuthu. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சா என்னுடைய இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக Marimuthu.